தலைப்பு: புனிதமாகும் எதிர்பார்ப்பு. விடியற்காலை 5:30 மணிக்கு அலாரம் ஒலித்தது. அதை நிறுத்திய மலர்விழி அருகில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த ஆசை கணவன் கௌதமிற்கு அன்பாய் முத்தம் ஒன்றை வைத்தாள் அவன் நெற்றியில். அலாரத்தின் ஓசையால் சற்று உறக்கம் கலைந்தவன் மலர்விழியின் முத்தத்திற்காய் காத்திருந்தான். உறங்குபவனைப் போல பாவனை செய்து கொண்டு கண்களை கூட திறக்காமல் முத்தத்தை பெற்றுக்கொண்டு வழக்கம் போல Gautham, I love you my dear. Malarvizhi, I love you Gautham கூறிவிட்டு பின்னர் பரபரப்பானாள் அவளின் இதர பணிகளில். 7:30 மணியளவில் டீயுடன் வந்து கௌதமிடம் மலர்விழி, கௌதம் கௌதம் எந்திரிங்க, டைம் ஆச்சு. அவள் அப்படி வந்து குரல் கொடுக்கிறாள் என்றால் டீயுடன் வந்து இருக்கிறாள். மணி 7:30 என்று தெரியும் கௌதமிற்கு. காரணம், திருமணம் நிகழ்ந்து முடிந்த மறுநாள் தொடங்கி இன்று வரை 5 மாதமும் இப்படித்தான் விடுகிறது கௌதமின் காலை பொழுதுகள், அழகாய் அன்பாய் காதலோடு. டீயை அவன் படுத்து இருக்கும் மெத்தையின் அருகிலிருந்த டீப்பாயில் வைத்துவிட்டு குளியல் அறைக்குள் சென்றாள் மலர்விழி. குளித்துவிட்டு அலுவலகம் செல்ல. பிறகு கௌதமும் எழுந்து டீயை குடித்துவிட்டு சமையலறைக்குள் சென்றான். காரணம், அங்கே சிங்கில் இவன் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் 10-15 பாத்திரங்களை கழுவுவதற்காக. மலர்விழி சமைக்க பயன்படுத்தியதால் அழுக்கான பாத்திரங்கள் அவைகள். அவற்றை கழுவி தூய்மையாக்கினான் கௌதம். இவர்கள் இருவருக்குமான மதிய உணவையும் டிஃபன் பாக்ஸில் பேக் செய்து அவரவர் பைகளில் அடுக்கினான். எப்போதுமே காலையில் பாத்திரம் கழுவி மதிய உணவை பேக் செய்யும் வேலை கௌதமுடையது. இதற்குள் மலர்விழி குளித்துவிட்டு வெளியில் வந்து உடைமாற்றி தலைவாரி அவள் அவளை அலங்கரித்து முடிக்கும் முன்பே காக்கா குளியலாய் குளித்து முடித்துவிட்டு இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு வெளியில் வருவான் கௌதம். அவனின் 3 இன்ச் தலைமுடியில் இருக்கும் நீரினை ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் அமர்ந்து தன்னை அலங்கரித்து கொண்டிருக்கும் ஆசை மனைவி மீது உதறிவிட்டு அவளின் கொஞ்சல் திட்டில் நனைவதில் பேரானந்தம் கொள்வான் தினமும். ஒருவேளை இவன் மறந்தாலும் மலர்விழி, என்ன இன்னைக்கு தலைக்கு தண்ணி ஊத்தலையா? இவ்வாறு வினவி இவளே நினைவூட்டி சொல்லாமல் சொல்லுவாள் அவனின் குறும்புச் செயலை. இவள் ரசிக்கிறாள் என்பதையும் அவன் எப்போதுமே அதை செய்ய வேண்டும் என்று இவள் எதிர்பார்ப்பதையும் அவனுக்கு.
காலை உணவை எப்பொழுதுமே மலர்விழியே ஊட்டுவாள் கௌதமிற்கு. அவளும் சாப்பிட்டு கொண்டே. காரணம், 2 தட்டுக்கள் அழுக்காகுமே, மாலை கணவன் கழுவும் போது தன்னால் இயன்ற உதவியாக ஒரு பாத்திரத்தை குறைக்கலாமே என்ற அன்பையும் தாண்டிய மற்றொரு எண்ணத்திலும் தான். பிறகு வீட்டை பூட்டிக்கொண்டு அவரவர்களின் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்படுவார்கள் அவரவர்களின் அலுவலகம் நோக்கி. இவைகளே காலை நேரத்தின் இயல்பான பணிகள் மலர்விழிக்கும் கௌதமிக்கும். இருவரும் மாலை 7 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் அவரவர்களின் வேலைக்கு ஏற்றாற்போல் வருவார்கள் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு. பெரும்பாலும் மலர்விழியே முதலில் வருவாள். டீ போட்டு வைத்துவிட்டு அழுக்கு துணிகளை வாஷிங் மெஷினில் போட்டுவிட்டு வீட்டை பெருக்கி தூய்மையாக்கி முடிப்பதற்குள் கௌதமும் வந்து விடுவான். பின் அவன் அவனுக்கென்று இருக்கும் சில பணிகளை செய்து முடிக்க இரவு உணவு சாப்பிடும்போது அவர்களின் அன்றைய நாளை பற்றிய உரையாடல்களுடன் முடிவடையத் தொடங்கும் அன்றைய தினம். இப்படியான ஒரு அந்யுன்யமான அன்பான தம்பதியர்கள் மலர்விழியும் கௌதமும். அன்று வழக்கம் போல இரவு படுத்து இடமாய் மலர்விழியின் இடையில் கையை வைத்தான் கௌதம். அவனின் இச்செயலின் பொருள் புரிந்ததால் அவனின் கை மேலே அவளின் கையை வருடிய மலர்விழி, இன்னைக்கு வேணாமே கௌதம், ப்ளீஸ். இவ்வளவு நேரமாய் பொறுமையாய் பொறுப்பாய் எல்லா பணிகளையும் அவனோடு இணைந்தும் பகிர்ந்தும் செய்தவன் சட்டென்று கோபமாகி மிகவும் கோபமாய் கௌதம், ஏன் வேணாம்? என்னோட ஃபுல் டே ப்ரெஷருக்கு எனக்கான ஒரே ரிலாக்ஸேஷன் இதுதான். இதை கூட செய்ய மாட்டியா? உன்னோட எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்து பார்த்து செய்யறல்ல நான். என்னோட ஒரே எதிர்பார்ப்பு இதுதான். இதை கூட செய்ய முடியாதா உன்னால? சற்று தயங்கியவாறு மலர்விழி, நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் நியாயமானது தான். ஆனால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ப்ளீஸ் என்னோட நிலைமையையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கோபமாய் கௌதம், என்ன உன்னோட நிலைமை? எனக்கும் கூட தான் டயர்டாக இருக்குது. காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் நீ செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் உனக்கு ஹெல்ப்பா ஏன் உனக்கு சரிசமமாகவே நானும் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறேன். உன்னை மாதிரி தான் நானும் டூ வீலரில் ஆஃபீஸ்க்கு போகிறேன். அதோட உனக்காக உன்னோட ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடும் ஷிஃப்ட் ஆனதால் உன்னை விட 10 கிலோமீட்டர் அதிகமாக டிரைவ் பண்ணுறேன். இப்படி அடுக்கி கொண்டே போனானான் கௌதமின் தொடர் குற்றச்சாட்டு. விளக்கங்களால் சற்று பொறுமையை இழந்து சற்று எரிச்சலாகவே Malarvizhi, please stop it Gautham. உங்களோட ப்ரெஷரை இறக்கி வைக்கிற ரிலாக்ஸேஷன் தெரப்பியா நான் உங்களுக்கு? அப்போ எனக்கும் விருப்பம் இல்லாத போதும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு நான் உங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதுக்காக உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த செயலை ஈடுபடும் போது எனக்கு எவ்வளோ ப்ரெஷர் வரும்னு யோசிச்சிங்களா?
அப்படி வர என்னோட ப்ரெஷரை நான் எங்கே போய் இறக்குறது கௌதம்? அவளின் பேச்சில் அதிர்ந்தான் கௌதம். இருப்பினும் அவளின் பேச்சை தொடர்ந்த மலர்விழி, நான் எதிர்பார்க்கறத நீங்கள் நிறைவேற்றுறீங்க, அதனால் நீங்கள் எதிர்பார்க்கறத நான் நிறைவேற்றணும்னு சொன்னீங்களே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் என்ன கிவ் அண்ட் டேக் பாலிசியா கௌதம்? நான் சம்பளம் தரேன், தர சம்பளத்துக்கு நீ ஒழுங்காக வேலை செய்யு, இல்லைன்னா நான் நிறைய வேலை செய்கிறேன், நான் செய்கிற வேலைக்கு ஒழுங்கான சம்பளம் தாங்கன்னு சொல்கிற முதலாளி தொழிலாளியா நாம்? அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் கௌதம்? அதோட வீட்டு வேலை, சமையல் வேலை, ஆஃபீஸ் வேலைன்னு ஷேர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செய்கிற மாதிரியான வேலை இல்லை கௌதம். இந்த உடல் தேவைகளை பூர்த்தி செய்கிற வேலை முழுமையான ஈடுபாட்டோடு செய்தாதான் சமையலே ருசியாக வரும். அப்போது இதுக்கு எவ்வளோ ஈடுபாடு வேணும்? நீங்கள் எதிர்பார்க்குறீங்களேன்னு நான் என்னோட ஈடுபாடு இல்லாமல் செஞ்சா எப்படி கௌதம் முழுமையடையும் இந்த செயல்? பொறுமையாய் மலர்விழியின் கருத்துக்களை கேட்டவன் சற்று சிந்தனையில் மூழ்கி அவள் மீது வைத்திருந்த கையை எடுத்துவிட்டு மல்லார்ந்து படுத்தான். அவனின் அந்த செயல் மலர்விழியை மிகவும் பாதிக்க அவன் உதட்டில் முத்தம் ஒன்றை இட்டாள். முத்தத்தை பெற்றுக்கொண்டதால் திரும்பி அவள் புறம் படுத்து சற்று கோபமாகவே, கௌதம், இது எதுக்கு? நான் என்னவோ உன்னை புரிஞ்சிக்காம கொடுமை பண்றவன் போல இவ்வளோ நேரம் பெமினிசம் பேசிக்கிட்டு இருந்தா? புன்னகையோடு மலர்விழி, இந்த முத்தம் எல்லா சூழ்நிலையிலும் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னோட எதிர்பார்ப்புகளை ஏமாற விடாமல் நிறைவேற்றியதுக்கு நன்றி பரிசு. இவ்வளவு நேரம் நான் பெமினிசம் பேசுனது என்னோட எல்லா எதிர்பார்ப்புகளையும் புரிஞ்சுக்கிட்ட என்னோட கௌதமுக்கு இந்த இடத்துலையும் எனக்குன்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. என்னோட அந்த எதிர்பார்ப்பு ஏன் புரியலைன்ற ஒரு ஆதங்கம், அவ்வளோதான். தன்னவளின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் முழுமையாய் புரிந்து கொண்டதால் அவனையும் அறியாமல் அவன் தவறு இழைத்த தருணங்களையும் புரிந்து கொண்டான். அதனால் மீண்டும் காதலோடு அவனின் மனைவியை அணைத்து கொண்ட கௌதம், சாரி my dear கொஞ்சலாய் மலர்விழி, இப்ப என்னோட எதிர்பார்ப்பு உங்க சாரி இல்லை. மலர்விழியின் எதிர்பார்ப்பை புரிந்து கொண்ட கௌதம் முத்தம் ஒன்றை இட்டான் ஆசையாய் அவள் கன்னத்தில். காதலோடு மலர்விழி, வெரி குட், எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில்டு. அதே காதலோட கௌதம், இப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு வெரி குட் இல்லை. காதலோடு முத்தம் ஒன்றை இட்டு அவனின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்த மலர்விழி, பீரியட்ஸ் அப்போ மட்டும் உடம்பு, கை கால், வயிறு வலி வராது. எல்லா பொண்ணுங்களுக்கும் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு 4-5 நாளைக்கு முன்னாடி இருந்தே இந்த வலியெல்லாம் வரும். எனக்கும் இப்போது அதனால தான் டயர்டு. இப்போ என் கால் எப்படி வலிக்குது தெரியுமா உங்களுக்கு? வலியை தற்போது அனுபவிப்பதால் வலியோடு கூறியவளை மீண்டும் இறுக்க அணைத்து முத்தமிட்டு அவளின் கால் மேல் இவன் காலை போட்ட கௌதம், இப்படி வெயிட்டா என் காலை போட்டதும் வலி கொஞ்சம் பரவாயில்லையா? கௌதமின் அந்த செயலால் அவனின் தாய்மை உணர்வை புரிந்து கொண்டவள் அழுதே விட்டாள். இத்தனை உடல் வேதனையிலும் அன்றும் அவர்களுக்கிடையே உடலுறவு நிகழ்ந்தது. அதுவும் மலர்விழியின் முழு சம்மதத்தோடு. இச்சையோடு ஈடுபடும் போது இன்பமாய் இருந்தது உடலுறவு. ஆனால் புரிதலோடு ஈடுபடும் போது புனிதமாய் மாறியது அதே உடலுறவு. மறுநாள் காலை அலாரம் ஒலித்தது. முத்தமிட்டு சமைக்கச் சென்றது கௌதமே, மலர்விழியின் உறங்கச் சொல்லிவிட்டு. அதன் பின்பு இப்போது எல்லா உடலுறவின் முன் அவன் மனைவியும் அதற்கு தயாராக உள்ளாரா என்று அறிந்தே ஈடுபடத் தொடங்கினான். எதிர்பார்ப்புகளும் புனிதமாகட்டும் புரிதல்களோடு. கற்பனையும் எழுத்தும் குமாரி ரூபி வனத்தையன். வாசிப்பவர் மதுபாலா சிவச்சந்திரன். நன்றி.